சென்னை பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி தேவாலயத்தில் கடந்த ஞாயிறன்று தேர் திருவிழா நடந்தது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். விழாவில் பங்கேற்ற பிறகு குடும்பம் குடும்பமாக எலியட்ஸ் பீச்சில் குவிந்திருந்தனர். இரவு 11 மணி அளவில் இரு கோஷ்டிகளுக்கு இடையே திடீரென தகராறு ஏற்பட்டது. அடித்துக் கொண்டனர். வாலிபர் ஒருவரை கும்பல் கத்தரிக்கோல், பீர் பாட்டிலால் குத்திவிட்டு ஓடியது. பீச்சில் கூடியிருந்த மக்கள் சிதறி ஓடினர். போலீசார் வந்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இறந்து கிடந்த நபர் வேளச்சேரியை அடுத்த பெரும்பாக்கத்தை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் ஜெயராஜ் என்கின்ற ராஜன் என தெரியவந்தது. மனைவி திவ்யாவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் ஓராண்டுக்கு முன் பிரிந்துவிட்டார். தாய் லட்சுமியுடன் வசித்து வந்தார். பெசன்ட் நகர் சர்ச்சுக்கு செல்வதாக தாயிடம் கூறிவிட்டு ஜெயராஜ் சென்றுள்ளார். அங்குதான் கொல்லப்பட்டுள்ளார் என விசாரணையில் தெரியவந்தது. கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரித்தனர். ராஜனுக்கு கானா பாடல் என்றால் பிடிக்குமாம். ஆட்டோ சவாரி இல்லாத நேரத்தில் நண்பர்களுடன் பீச்சுக்கு சென்று கானா பாடல் பாடுவாராம். சம்பவம் நடந்த தினத்தன்று பெசன்ட் நகர் திருவிழாவில் பங்கேற்க சென்றுள்ளார். அங்கே அம்பத்தூர், ஓட்டேரி ஆகிய இரண்டு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் வந்திருந்திருக்கார்கள். ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஏற்கனவே ராஜனுக்கு அறிமுகமானவர்கள். அவர்களுடன் சேர்ந்து கானா பாடல்களை பாடியுள்ளார். ராஜன் பாடிக்கொண்டிருக்கும் போதே அம்பத்தூரை சேர்ந்தவர்களும் கானா பாடல்களை பாட ஆரம்பித்து விட்டார்களாம். இதனால் இரண்டு தரப்பினருக்கும் இடையே போட்டி ஏற்பட்டுள்ளது. பிறகு ஒருவருக்கு ஒருவர் அவர்களது ஏரியா பற்றி தகாத வார்த்தைகளில் பாடி கிண்டலடித்துள்ளனர். இறுதியில் இரண்டு தரப்பினருக்கும் இடையே வாய்த்தகராறு முற்றி அடிதடியில் இறங்கியிருக்கிறார்கள். அப்போது ஆத்திரமான அம்பத்தூர் கோஷ்டி ஆட்டோ டிரைவர் ராஜனை கத்தரிக்கோல், பீர் பாட்டிலால் குத்தி கொன்றுள்ளனர். தப்பியோடிய கும்பலை போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து தேடினர். தலைமறைவாக இருந்த கொலையாளிகள் அப்பு என்கின்ற தளபதி, சரத் என்கின்ற சண்முகம், ஆமோஸ், சரண்ராஜ், சந்தோஷ்குமார் ஆகிய 5 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் இருந்து கொலை செய்ய பயன்படுத்திய கத்தரிக்கோலை பறிமுதல் செய்தனர். 5 பேரும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.